அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீரசோழபுரம் நம்ம அடஞ்சாரம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக விழாவுக்காக நாங்கள் மகளிர் அணியெல்லாம் சேர்ந்து சாரீ எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தோங்க. அப்போ வந்து எந்த கடையில் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஒரு அக்கா வந்துட்டு வசந்தமயில் சில்க்ஸில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் முத்தூர் வசந்தமயில் சில்க்ஸ் கடையில் போயிட்டு ஒரு 4 வெரைட்டி ரேட்டில் வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணோம். அப்போ துணி செலக்ட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஒரு நார்மல் ரேஞ்சில் வந்து நாங்கள் ஒரு ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணோம். அப்போ அந்த செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸை வந்து எங்களுக்கு ஒரு 15 நாளில் நீங்கள் டெலிவரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் வந்து நாங்கள் சொன்னதை விடவே 10 நாள் இதுலேயே கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து 15 நாள் கேட்டது 10 நாள்லேயே அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாகவும் இருந்துச்சு. நாங்கள் எடுத்த காஸ்ட்டுக்கு வந்து அந்த ட்ரெஸ் வந்து நல்ல தரமாக இருந்ததுங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்கள் வந்து 250 சாரி ஆர்டர் பண்ணதுனால எங்கள் ஃபங்க்ஷன் டைம் ஃபுல்லாக கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் அவங்க கடைக்காரங்க வந்து எங்களுக்கு வந்து நல்ல முறையாக வந்து 250 சாரி எந்த வித ஒரு குறையும் இல்லாமல் வந்து எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. எங்கள் திருக்கோயில் சார்பில் வந்து நாங்கள் முத்தூர் வசந்தமயில் சில்க்ஸ் கடைக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
மொத்தம்.